அம்மா, என்ன அருமையான வாசனை என்று பவழமல்லி வாசனையுடன் ஜில்லென்று அதன் மீதிருந்த பனித்துளி உடலில் பட்டு சிலிர்க்க மெதுவாக வாசல் கேட்டினை திறந்து உள்ளே சென்று அழைப்பு மணியினை அடித்தாள் மரகதம். அரை தூக்கத்தில் இருந்த வத்சலா ஸ்ரீராமா ஸ்ரீராமா என்று அழைப்பு மணி சத்தம் அரைகுறையாக காதில் விழ, யார் இந்த நேரத்தில் வந்திருக்கிறது என்று மணியினை பார்த்தாள். மணி காலை 4. ஆம், அவர்கள் வீட்டு அழைக்கும் மணி ஓசைதான். ஸ்ரீராமா ஸ்ரீராமா என்ற அழைப்பு மணி ஓலை ஒழிப்ப அந்த காலை வேளையில் சுப்பிரபாதம் கேட்பது போல் அதன் இனிமையினை ரசித்தவாறே மரகதம் காத்து கொண்டிருந்தாள். ஸ்ரீராமா ஸ்ரீராமா என்றுதான் எப்போதும் வத்சலாவின் மாமனார் கூறுவார் என்று ரகு அவள் கணவன் கூறியிருக்கிறான். அவர் ரகுவிற்கு 4 வயது இருக்கும்போதே இறந்துவிட்டார் என்று மரகதம்மாள் அவள் மாமியார் சொல்ல கேட்டிருக்கிறான். அதனால் நம் அம்மா மரகதத்தின் ஆசைப்படி எப்போதும் ராமர் பெயரை குறிக்கும் ஓசையில்தான் அழைப்பு மணியினை வடிவமைத்து இருக்கிறான். தொடர்ந்து அழைப்பு மணி சத்தம் கேட்கவும் வத்சலா எழுந்து போய் கதவினை திறந்து பார்த்தாள். அவளுடன் அவள் செல்லநாய் பார்பியும் பக்கத்தில் வந்து நின்று யார் வருவது என்று எட்டி பார்த்தது. கதவினை திறந்தவுடன் அங்கு தன் மாமியார் நிற்பதை பார்த்து அதிர்ந்தாள். அம்மா, என்னாச்சுமா உங்களுக்கு? ஊர்லேருந்து தனியாக கிளம்பி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க என்று படபடப்புடன் கேட்டாள். பயப்படாது, எனக்கு உடம்புக்கு ஒன்றும் இல்லை. பேரனை பார்க்கணும் போல இருந்தது, அதான் சட்டுன்னு கிளம்பி வந்துட்டேன். வாங்க வாங்க, நீங்களும் உள்ள வாங்க என்று மரகதம்மா மாடிப்படியினை பார்த்து கூப்பிடவும், யாரை கூப்பிடுறாங்க என்று வத்சலா மாடிப்படியை பார்த்தாள். அவர்களை பார்த்ததும் வத்சலா வேகமாக ஒன்றும் சொல்லாமல் உள்ளே சென்று விட்டாள். நீங்க வாங்க உள்ளே என்று மரகதம்மா அவர்களை அழைத்து கொண்டு உள்ளே வந்து ஹாலில் உள்ள சோபாவில் அமரச் சொன்னாள். அவர்களுடன் வந்தவர்கள் பேசாமல் நின்று கொண்டிருந்தார்கள். உட்காருங்க என்று திரும்பவும் கூறினாள் மரகதம்மா. அவர்கள் சோபாவில் உட்காரும்போது ரகு, ஏதோ சப்தம் கேட்கிறதே, என்ன சப்தம் என்று நினைத்து கொண்டே கட்டிலில் திரும்பி பார்த்தான். அரவிந்த் அவன் மகன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். பக்கத்தில் படுத்திருந்த வத்சலாவை காணவில்லை. கடிகாரத்தை பார்த்தான். மணி காலை 4:30 தான் ஆகிறது. இவ்வளவு சீக்கிரம் வத்சலா எழுந்து கொள்ள மாட்டாளே என்று எண்ணியவன் ஹாலில் பேச்சுக்குரல் கேட்கவும் எழுந்து வந்து பார்த்தான்.
அங்கு அவன் அம்மாவை பார்த்து, என்னம்மா இந்த நேரத்தில் சொல்லாமல் திடீர்னு? ரகு, எனக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாத, வரணும்னு தோணித்து அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போது அங்கு சோபாவில் அமர்ந்திருந்தவர்களை பார்த்து, இவர்கள் எதற்காக அம்மாவுடன் வந்திருக்கிறார்கள் என்று நினைத்தாலும் வாருங்கள் என்று அவர்களை கூப்பிட்டு வணங்கினான். விசலா, இரு நான் வரேன் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறைக்குள் சென்றாள் மரகதம். அங்கிருந்த வத்சலா, அம்மா இங்கே ஏன் இவாளெல்லாம் அழைச்சிட்டு வந்தேன் என்று கோபத்துடன் கேட்டாள். அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம், இப்போ கொஞ்சம் டீ போடுறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ குழந்தை கவனி என்று சொல்லிவிட்டு டீ போட்டு எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்று குடியுங்கள் என்று டீ கப்பினை நீட்டினாள் மரகதம். அவர்கள் அவள் முகத்தினை பார்த்து தயங்கி நின்றனர். மரகதம் திரும்பவும், களைப்பா இருக்கும், முதல்ல டீயை குடிங்கோ என்றாள். அவர்கள் டீ குடிக்கத் தொடங்கினர். இதற்குள் ரகு அரவிந்தனை எழுப்பிவிட்டான். பாட்டி வந்திருக்கா என்றான் ரகு. என்ன பாட்டியா, எங்க என்று ஆர்வத்துடன் ஓடி வந்து குழந்தை அரவிந்தனை கட்டி அணைத்து முத்தமிட்டாள் மரகதம். அரவிந்தனுக்கு பின்னாடியே பார்பியும் ஓடி வந்து மரகதம்மாள் மடியினில் தஞ்சம் புகுந்தது. இருவரையும் அன்புடன் தடவி கொடுத்தாள். அரவிந்தனுக்கு 4 வயதாகிறது. சிறுவர் பாலப்பள்ளியில் UKG படித்து வருகிறான். பாட்டி மடியில் இருந்தவாறே சோபாவில் அமர்ந்திருந்தவர்களை பார்த்து, பாட்டி இவெல்லாம் யாரு, நான் பார்த்ததே இல்லையே என்று கள்ளங்கபடற்ற குரலில் கேட்டான் அரவிந்தன். இவங்களா, இவங்க தான் உன் தாத்தா பாட்டி என்றாள் மரகதம். தாத்தா பாட்டியா? பாட்டி தான் நீ இருக்கியே, தாத்தா தான் சாமி கிட்ட போயிட்டார்னு சொன்னியே என்று அரவிந்தன் திரும்பவும் கேட்க, ஆமாண்டா குழந்தை, இவங்களும் உன் தாத்தா பாட்டி தான், உங்கள் அம்மாவுடைய அப்பா அம்மா என்று கூறினாள் மரகதம். ஐயா ஜாலி ஜாலி தான், இரண்டு பாட்டி தாத்தா எல்லோருடன் விளையாடலாம் என்று அரவிந்தன் கூறவும், அரவிந்தா உள்ளே வா என்று வத்சலா மிகவும் உரக்க கூப்பிட்டாள். அரவிந்தனே பயந்து விட்டான். அவன் அம்மா இப்படி சத்தமாக இதுவரை பேசியதே இல்லை. அங்கு அமர்ந்திருந்த இருவருக்கும் மிகவும் தர்ம சங்கடமாக இருந்தது. ஆம், அவர்களே குழந்தை அரவிந்தனை இப்போதுதான் பார்க்கிறார்கள். குழந்தை இருக்கிறான் என்று கூட அவர்களுக்கு தெரியாது. எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன. வத்சலாவின் மனது 15 வருடங்கள் பின்னோக்கி சென்றது. மரகதம்மாவும் சிந்தனையில் மூழ்கினாள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.